வாங்கும் ஊதியத்திற்கும் அரசு ஊழியர்கள் ஒழுங்காக பணி செய்ய வேண்டும் என முதல்வர் rangasamy பேரவையில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராகுல் காந்தியின் எம்பி பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலமாக சென்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் மருத்துவ பூங்கா அமைக்கப்படும். மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கம் நன்றி தெரிவிப்பு. வாங்கும் ஊதியத்திற்கும் அரசு ஊழியர்கள் ஒழுங்காக பணி செய்ய வேண்டும் என முதல்வர் rangasamy பேரவையில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் காரைக்காலில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் மருத்துவமனை தொடங்கப்படும் எனவும் அவர் பேரவையில் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கைகள் மீது உறுப்பினர்கள் விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய உறுப்பினர்கள் துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்த கோப்புகளை கூட தலைமை செயலாளர் உரிய நடவடிக்கைகள் எடுப்பதில்லை, அவரை மாற்ற வேண்டும் என ஆளுங்கட்சி எம் எல் ஏக்கள் வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த முதல்வர் rangasamy, தலைமை செயலரின் செயல்பாடுகள் சட்டமாக உள்ளது, எத்தனை கோப்புகள் எல்லாம் சரியாக வரவில்லை என்ற பிரச்சனை உள்ளது, என்னால் இதை வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை, படிப்படியாக நடவடிக்கை எடுப்பேன் என முதல்வர் rangasamy பேரவையில் உறுதியளித்தார். தொடர்ந்து பேசுகையில் வாங்கும் ஊதியத்திற்கு அரசு ஊழியர்கள் ஒழுங்காக பணி செய்ய வேண்டும் என வலியுறுத்திய அவர், கல்வித்துறையில் ரொட்டி பால் ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், சுகாதாரத்துறையின் கீழ் பணியாற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரமாக ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்ட முதல்வர் rangasamy, காரைக்காலில் முப்பதாயிரம் சதுர அடியில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் மருத்துவமனை தொடங்கப்படும் எனவும் அறிவித்தார். மேலும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து கடற்கரைகளுக்கும் வரும் வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடற்கரையில் உரிய பாதுகாப்பு இல்லாமல் குளிப்பதால் அதிக அளவு உயிரிழப்பு ஏற்பட்டு வருவதாகவும் அரசு இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்து பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி கடற்கரைகளில் குளிப்பவர்கள் உயிர்காக்கும் கவசம் அணிந்தால்தான் கடற்கரையில் குளிக்க அனுமதிக்கப்படும் என்ற சட்டம் விரைவில் கொண்டு வரப்படும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேரவையில் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட சபாநாயகர் செல்வம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் கப்புகள், பிளாஸ்டிக் தட்டு உள்ளிட்ட பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை சட்டப்பேரவை வளாகத்தில் ஏப்ரல் ஒன்று முதல் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது என அறிவித்தார். ராகுல் காந்தியின் எம்பி பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலமாக சென்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை தொடர்ந்து நாராயணசாமி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். ராகுல் காந்தியின் எம்பி பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியிலும் இரண்டு தினங்களாக காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் அண்ணா சிலையிலிருந்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் தீப்பந்தம் ஏந்தி ஆளுநர் மாளிகை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அண்ணா சாலையில் இருந்து நேரு வீதி வழியாக ஊர்வலம் வரும்போது போலீசார் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அஞ்ச மாட்டோம், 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 அஞ்ச மாட்டோம். சட்டம் போட்டல அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். சட்டம் போட்டல அஞ்ச. மத்திய அரசை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, பொய் வழக்கை திரும்ப பெறு.
புதுச்சேரியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் மருத்துவ பூங்கா அமைக்கப்படும் என அறிவித்துள்ள புதுச்சேரி அரசுக்கு மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சங்கத்தின் சேர்மன் பிரமோத் தலைமை தாங்கிட சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் தொல்காப்பியன் வரவேற்றார். சங்கத்தின் தலைவர் ரமேஷ்குமார் முன்னிலை வகிக்க செயலாளர் சீனிவாசன் ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார். சங்க பொறுப்பாளர் சுப்பிரமணியம் கடந்த ஆண்டிற்கான வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பித்தார். சங்க நிர்வாகிகள் கருணாகரன், செல்வராமு, சொக்கலிங்கம், சிவகுமார், ராமதாஸ், பிரபாகர், பக்கிரிசாமி, பாண்டியன், பாரதிதாசன் உட்பட அனைத்து உறுப்பினர்களும் சங்கத்தினுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றி எடுத்துரைத்தனர். புதுச்சேரியில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் மருத்துவ பூங்கா அமைப்பதற்கு உத்தரவிட்ட புதுச்சேரி முதல்வர் rangasamy, தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் இறுதியில் சங்க செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணகுமார் நன்றி கூறினார்.
யூடிசி எல்டிசி அசிஸ்டன்ட் பதவி உயர்வுகளில் உண்மை தகவல்களை மறைத்து தவறான தகவல்களை யுபிஎஸ்சிக்கு அனுப்பிய தலைமை செயலர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அமைச்சக ஊழியர்கள் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவில் உள்ள எந்த யூனியன் பிரதேசத்திலும் தொடர்ச்சியாக மூன்று நிலைகளில், அதாவது எல்டிசி, யூடிசி அசிஸ்டன்ட் பதவிகளில் நேரடி நியமனம் மற்றும் போட்டித் தேர்வு கிடையாது. ஆனால் இந்த நடைமுறைகளுக்கு எதிராக எல்டிசி, யூடிசி அசிஸ்டன்ட் பதவிகளில் டிபிஎன்ஏஆர் நேரடி நியமனம் மற்றும் போட்டித் தேர்வுகளை உருவாக்கியுள்ளது. இதற்கு புதுச்சேரியில் உள்ள அமைச்சக ஊழியர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் உண்மை தரவுகளை மறைத்து தவறான தகவல்களை யுபிஎஸ்சிக்கு அனுப்பி அரசின் செயல்பாடுகளை பாதிக்கும் சட்டவிரோதமான நியாயமான விதிக்கு தலைமை செயலக அதிகாரி ஒத்துழைப்பு அளிக்கின்றனர். இதனை கண்டித்து பல கட்ட போராட்டங்களை அமைச்சக ஊழியர்கள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று தலைமை செயலகத்தை முற்றுகையிட ஒன்று திரண்ட ஊழியர்கள் தலைமை செயலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் சாலையில் அமர்ந்து அரசுக்கு எதிராக கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்களின் போராட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆதரவு அளித்து பேசினார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஊழியர்களோடு சமாதானம் பேசியதை அடுத்து போராட்டத்தை ஊழியர்கள் கைவிட்டு திரும்பி சென்றனர். இதுகுறித்து அமைச்சக ஊழியர்கள் சங்க செயலாளர் ராஜேந்திரன் கூறும்போது, எல்டிசி, யூடிசி அசிஸ்டன்ட் பதவி உயர்வுகளில் உண்மை தகவலை மறைத்து தவறான தகவலை யுபிஎஸ்சிக்கு தெரிவித்த தலைமை செயலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
கவர்மெண்ட் வந்து சரி இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது உடனே நிறுத்திடணும்னு சொல்லிட்டு இது வந்து அரசு இதழில் வெளியிடுறதை உடனே நிறுத்திட்டாங்க. அவங்க கிடந்த பத்து வருஷமாக இந்த பாதகமான ஷரத்துக்கு வந்து என் ஆப்ரேட் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ பத்து வருஷம் சென்று யூபிஎஸ்சிக்கு போய் ஒரு யூபிஎஸ்சியை ஏமாற்றி ஒரு தவறான தகவலை கொடுத்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ரூலை வாங்கிட்டு வந்ததை பாதகமான ஷரத்துக்களுக்கு வந்து உயிர் விட்டுனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ இருக்க டிபிஎன்ஆர் அதிகாரியும் மொத்தம் தலைமைச் செயலாளரும் இதுக்கு முற்படுறாங்க. இது வந்து மிகவும் தவறான செயலாகும். அதனால் இதை வந்து கண்டிக்கிற வகையில் நாங்கள் இன்றைக்கி கவன ஈர்ப்பு கூட்டம் வந்து இங்கே வந்து நடத்துகிறோம். மேலும் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு தீரா முடிவு தெரிவிக்காம தெரியாமல் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை. இந்த போராட்டம் மேலும் வலு சேர்க்கும்.
பெண் வாரிசுதாரர்களுக்கும் பணி வழங்க வலியுறுத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட பெண் ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தினுள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் அரசு ஊழியராக பணிபுரிந்து பணியின் போது இறந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெற்றோர் மற்றும் கணவனை இழந்த வாரிசுதாரர்களுக்கு பணிகள் வழங்க நூற்று தொண்ணூறு பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணியில் சேர்வதற்கான பணி அழைப்பு ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் அதில் நூற்று அறுபத்தி ஏழு பேருக்கு மட்டும் பணி ஆணை வழங்கப்பட்டு இருபத்தி மூன்று பெண் வாரிசுகளுக்கு பணி வழங்கவில்லை. பாதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று பெண்களும் முதல்வரிடம் முறையிட்டனர். இதனை அடுத்து முதல்வர் rangasamy யின் உத்தரவின் பேரில் மீண்டும் அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தொடர்ந்து இவர்கள் மூன்று மாத காலம் வவுச்சர் ஊழியராக பணிபுரிந்து பணியாற்றி வந்தனர். அதன் பிறகு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தவுடன் பொதுப்பணித்துறையில் பணிக்கு அமர்த்தப்பட்ட இருபத்தி மூன்று பெண் ஊழியர்கள் உட்பட எழுநூற்று பதினாறு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு அமர்த்தப்பட்ட நிலையில் இருபத்தி மூன்று பெண்களுக்கு மட்டும் இதுவரை பணி வழங்கப்படவில்லை. அவர்கள் மீண்டும் வேலை கேட்டு பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளே சென்ற பெண் ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நீதி வழங்க வேண்டும், நீதி வேண்டும் என்ற பதாகைகளை கையில் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பெண் ஊழியர்கள் கூறும்போது, பணி நீக்கம் செய்யப்பட்ட தாங்கள் பெண்ணாக இருப்பதால் அரசு புறக்கணிப்பதாகவும் மீண்டும் பணி வழங்கும் வரை இந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க போவதில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். புதுவை அரசு, புதுவை அரசு. விடமாட்டோம், விடமாட்டோம். கோரிக்கைகள் தீரும் வரை போராட்டங்கள் தீவிரமாகும். எங்களது கோரிக்கை நியாயமான கோரிக்கைகளை பேசி தீர், பேசி தீர். சீஃப் இன்ஜினியரே, சீஃப் இன்ஜினியரே.
பணி நீக்கம் செய்யப்பட்ட எழுநூற்று பதினான்கு பொதுப்பணித்துறை ஊழியர்களை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். தற்போது நடைபெற்று வரும் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டத்தொடரில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாண சுந்தரம் பொதுப்பணித்துறை ஊழியர்கள், ரொட்டி பால் ஊழியர்கள், ஆஷா பணியாளர்கள் என அனைவரின் குரலாக சட்டமன்றத்தில் ஒலித்து சம்பள உயர்வு மற்றும் பணி நிரந்தரம் பெற்றுள்ளதை தொடர்ந்து அனைத்து ஊழியர்களும் சட்டமன்ற உறுப்பினரை நேரில் சந்தித்து தங்கள் நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட எழுநூற்று பதினான்கு பொதுப்பணித்துறை ஊழியர்களை தேர்தல் நன்னடத்தை விதிகள் காரணம் காட்டி பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் முறையிட்டதின்படி சட்டமன்ற உறுப்பினர் பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட எழுநூற்று பதினான்கு ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என சட்டசபையில் முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார். இக்கோரிக்கையை ஏற்ற முதல்வர் பணி நீக்கம் செய்யப்பட்ட எழுநூற்று பதினான்கு ஊழியர்களுக்கும் மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என சட்டமன்றத்தின் வாயிலாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட எழுநூற்று பதினான்கு பொதுப்பணித்துறை ஊழியர்கள் இன்று காலை ஒன்பது மணி அளவில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாண சுந்தரத்தை அவரது இல்லத்தில் சந்தித்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான புத்துப்பட்டு அருகே அமைந்துள்ள சித்திரக்கூடத்தில் ஸ்ரீ சீதாராம பக்த ஆஞ்சநேய சுவாமி நூதன பிரதிஷ்டை வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான மஞ்சக்குப்பம் புத்துப்பட்டு கிராமம் அருகே அமைந்துள்ள சித்திரக்கூடத்தில் ஆஞ்சநேயருக்கு புதிய ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பத்தொன்பது அடி உயரம் கருங்கல்லால் ஆன ஸ்ரீ சீதாராம லட்சுமண சமேத விஸ்வரூப ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை கோவிலில் பிரதிஷ்டை செய்யும் விழா திங்கட்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிவராமபுரம் ஸ்ரீமத் வாயுசித்த ராமானுஜ ஐயர் சுவாமிகள் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்து வைத்தார். இந்த பிரதிஷ்டை விழாவில் வைணவர்கள், சிவனடியார்கள், அனுமன் தாசர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஊர் பெரியவர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் தற்காப்பு கலை நிறைவு விழா நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறையின் சமகர சிக்ஷா நிதி உதவியின் கீழ் பெண் குழந்தைகளுக்கான தற்காப்பு கலையான தேக்வாண்டோ கடந்த மூன்று மாதமாக பள்ளியின் பயிற்சி நடைபெற்றது. இதன் நிறைவு விழா இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தற்காப்பு கலையில் பொறுப்பு ஆசிரியை இந்துமதி வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் பாஸ்கர ராசு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் நாகராஜன் கலந்து கொண்டு தற்காப்பு கலை பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாணவிகள் சவால்களை சமாளிக்கவும் பிரச்சனைகளை தைரியத்துடன் எதிர்கொள்ளவும் இந்த தற்காப்பு கலை உதவும் என்றார். இக்கலையை பயிற்சி பெற்ற ஐம்பது மாணவிகள் பள்ளியின் மற்ற மாணவ மாணவியர் முன்னிலையில் செய்து காட்டினர். பயிற்சி அளித்த பயிற்சியாளர்கள் கிருபாகரன், கனிமொழி கௌரவிக்கப்பட்டனர். விழாவின் முடிவில் உடற்கல்வி ஆசிரியர் விநாயகமூர்த்தி நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் உமா மகேஸ்வரி, மன்னாதன், வனிதா ஆகியோர் செய்திருந்தனர். வாங்கும் ஊதியத்திற்கும் அரசு ஊழியர்கள் ஒழுங்காக பணி செய்ய வேண்டும் என முதல்வர் rangasamy பேரவையில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராகுல் காந்தியின் எம்பி பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலமாக சென்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர்.
புதுச்சேரியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் மருத்துவ பூங்கா அமைக்கப்படும். மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கம் நன்றி தெரிவிப்பு.